திருப்பி வந்து சூரிய பகவான் சக்கரராஜாட்ட பிரார்த்தனை பண்ணி திருப்பியும் தன்னுடைய ஒளியை வந்து திருப்பி வாங்கிட்டார். அதனால சு அதனால இந்த ஊருக்கு பாஸ்கர க்ஷேத்திரம்னு பேர். பாஸ்கர்னா சூரியன்னு பேர், க்ஷேத்திரம்னா ஸ்தலம். சூரியனுடைய க்ஷேத்திரமாக விளங்குகிறது. சக்கரத்தாழ்வார், சக்கரபாணி சுவாமி. சுவாமியோட திருக்கைகள் வந்து எட்டு கைகள், எட்டு கைகளும் எட்டு விதமான ஆயுதங்களோட சேவை சாதிக்கிறார். திருநேத்திரதாரி, மூன்று கண்கள், பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் மூணு திருநேத்திரதாரி. அருகோண சக்கரம், ஷட்கோண சக்கரத்தில் சுவாமி அவதாரம் சக்கரத்தாழ்வார். சுதர்சன சக்கரம்னா எளிய மொழியில் எளிய மொழியில் தரிசனம் செய்யக்கூடியவர்னு பேர். சுதர்சன ஆழ்வார், சுதர்சன சக்கரமாக பெயர் சேவை சாதிக்கிறார். சுவாமிக்கு சக்கரம், சங்கு, கதை, பத்மம், சார்ங்கம், முசலம், அங்குசம், சாபம்னு வலது கையில் நாலு ஆயுதங்கள், இடது கையில் நாலு ஆயுதங்களாக.